எங்கடா போயிட்டா கடமை வீரா? டேய் கடம்பூரா எங்கடா போட்டான்?
எஜமா
மக்களே,
தூங்குறானா?
எஜமா
நில்லு நில்லு நில்லு.
என்ன?
அடிக்க மாட்டேன், விட்டுடு. டேய், விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார்.
ஆமா எஜமா.
உன்னை போன்று குரட்டை விட்டோரெல்லாம் நாட்டிய கோட்டை விட்டார்.
கோட்டை விட்டார்.
ஆமா.
நான் காவலன் காவலன் எவ்வளவு நேரம் கத்துறா?
ஐயோ ஐயா, அரமனை எல்லாத்தையும் அப்படியே போட்டு வந்துட்டால சுத்தம் பண்ணிட்டு வரத்தாவல.
அரம்பிக்கு நீ ஏன்டா போன தேவலோகம், நம்ம பூலோகத்துல விட்டு.
ஆர்மிக்கு போயிட்டு ஆர்மி ஊர் வச்சு போய் பார்த்துட்டு வரலான்ட்டு.
டேய் வாடா.
அரண்மனை
ஆ
கடவுளை நம்பினோ கைவிடப்படார்.
ஆமா.
இது ஒழுங்கா வஸ்திரத்தை கட்டுறா, துணி கட்டுறா பாவி. ஒண்ணு ஒண்ணு மேல கட்ட. இது தெரியுதான் நாட வச்சுக்கிறாங்களா?
நேரா அங்க போ.
மானம் கட்டவனே.
ஓ, இது எப்படி கட்டணும் எனக்கு தெரியாது.
நான் கட்டி விடுறேன் வாயா. அஜேவா முட்டாள் முட்டாள். நாய் அப்படி ஆதி சக்தியை வணங்கினோம்.
ஆ சொல்லு எஜமா. ஆமா.
ஆனாலும் எங்களுக்கு பரிசு கிடைக்க போகிறதுடா, நிச்சயம் நடக்கும்.
அப்படியா?
ஆமா, என் மனைவியை பார்க்க வேண்டும்.
ஆ அம்மா
உடனே கூட்டு வா. என்னம்மா?
அம்மா வந்துட்டாங்க.
ஆ, யாருக்கு அம்மா?
என்றுமே இல்லாமல் இன்று
எனக்கு அம்மா, உங்களுக்கு மனைவி.
அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அது தெரியும்.
ஆமா.
போதிப்பவர்ரா,
பாடசாலைக்கு போயிருந்தா தானே தெரியும்.
ஓ
போதனை செய்பவர் ஆசான், போதனை செய்பவர் ஆசான்.
புரியல. போதை அடிக்கிறாளே.
இல்ல இல்ல, தம் அடிக்கிறாள், மூஞ்சி வச்சு எழுதுற மாதிரி கீரி புள்ள மாதிரியா.
ஆ தம்
ஒரு நிமிஷம் திரும்படா. அதாவது இந்த தமிழ்நாட்டை ஆண்டவர் முன்னாள் கலைஞர் டாக்டர் யாரு? கலைஞர் அவர்கள்.
காலேஜ் அவர் தான்
அவருடைய மூத்த குமாரன் பத்மாவதிக்கு பிறந்தவன் மூக்கா முத்து.
மூக்கா முத்து.
அவருக்கு வாலிப கவிஞர் வாலி ஒரு பாட்டு எழுதினார் தெரியுமா?
ஆ ஆ என்ன பாட்டுங்க ஐயா?
வாலிபர்கள் முகத்தில் பாதி முடி மறைத்தார்.
ஆ
எது தெரியுமா வாலிபர்கள் முகத்துல முடி வைக்கிறது?
ஐயா
தன் மனைவியானவள் கருவுற்றிருந்தால் மற்றொரு மாதை கண்ணெடுத்து பார்க்க கூடாது.
ஓஹோ.
அவள் உன்னை பார்க்கும்போது நீ விகாரமா இருந்து அவளை உன் நேசிக்க கூடாது.
ஆ ஆ எப்படி?
எப்ப எழுதினார் தெரியுமா? எழுபத்தி மூணு உலக சுற்று வாலிபன் எழுபத்தி நாலுல இந்த படம்.
ஆ
பிள்ளையோ பிள்ளை. வாலிபர்கள் முகத்தில் பாதி முடி மறைத்தார். வஞ்சியர்கள் லுங்கி சட்டை தான் அணிந்தார். மேலை நாட்டு மோகம் என்ன, மதி கெட்டு போனது என்ன. உங்களுக்கெல்லாம் இந்த வயசுல தாடி விட்டுக்குன்னு என்னடா இந்த சிகை அலங்காரம் தேவையா?
இப்ப எல்லாம் கல்யாணம் ஆகாத பசங்களே அதுதான் ஸ்டைல். கேட்டாக்கா மூஞ்சி பூரா கீரி
அப்பதான் பொண்ணுங்க பார்க்கணும் நம்மள.
இந்த ஸ்டைல் தான் உங்களை பெயில எடுக்க போறாங்க முட்டாள்களை.
புள்ள மாதிரி மயிரை வச்சுக்கிறது.
இல்ல எஜமா, இது மாதிரி பா விட்டுருந்தாதான்
கல்லூரியிலே இருக்கும் அந்த முதல்வரை கேட்கிறேன்டா. வருவோம்.
தாடி இல்லைன்னா சின்ன பையன் நினைக்குதுங்க.
ஆமாமா வரும்.
எதுவுமே பார்க்க மாட்டுது. தாடி வச்சிருந்தா மட்டும்
அது சரி.
இது அண்ணா உண்மையான நிகழ்வு.
தான் பாக்குதுங்க.
தெல்லார்ல எங்கள் ஆசிரியருக்கா ஒரு பையன் வந்தா ஒண்ணு மாதிரி கடுக்கும் போட்டுக்கணும்.
ஆ
அதை கழட்டி விட்டு உள்ள வரேன்னு சொன்னார். புரியுதா? அப்படி இருக்க வேண்டும் ஆசிரியர்கள். ஆனா கேட்டாலும் நீங்க விடுவீங்களா? ஏன் இஷ்டம் முட்டாள்.
வெளியே வந்தானா குமுறு கஞ்சி காட்டி அனுப்பிச்சுவோம்.
ஆமா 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 சீக்கிரம் பூமாதேவி பிளக்க போறா, உள்ள போக போறீங்கடா.
ஆமா.
ஆ சரி, என்னம்மா?
சென்றுமே இல்லாமல் இன்று மன நிறைவாக இருக்கிறீங்க. நல்லதொரு செய்தியை கூற வேண்டும் என்று இன்பமாக ஓடோடி வந்திருக்கிறார் தான்.
இன்ப செய்தியா?
ஆமாங்க.
என்னடா இது? ஆமா, என்ன அந்த இன்ப செய்தி?
என்னவென்று என்னவென்று எப்படி கூறுவதென்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னங்க காணுதே கண்ணில் ஓவியம் காணவா
இந்த காவியம்
காணுதே கண்ணில் ஓவியம் காணவா
இந்த காவியம்
பேசுவார்த்தை
உண்மைதானா?
பேசுவார்த்தை
உண்மைதானா?
உண்மைதானா?
பேதையே நீயும் பாடு ராகமா?
பேதையை ஏய்க்க நீங்கள் போடும் வேஷமா?
காணுதே.
மாறுமா உண்மை காதலே, மாறுமா செல்வம் வந்த போதிலே.
என்ன சொல்லுடா பாரு சுகுணா,
உனது ரூபமே உள்ளம் தன்னில் வாழுதே, இனிய சொல்லினால் என்ன சிந்தை மகிழுதே.
உள்ள தண்ணில் வாழுது உனது ரூபமே உள்ள தண்ணில் வாழுது, உன் இனிய சொல்லினால் எந்த சிந்தை மகிழுதே.
ஆமாங்க. ஒன்று சேருவோம்,
உகந்து பாடுவோம்,
ஒன்று சேருவோம்,
உகந்து பாடுவோம், வானிலாவின் பறவை போல மகிழ்ந்து வாழுவோம்.
மாறுமா உண்மை காதலே, மாறுமோ சோகம் வந்த போதிலே.
காணுதே. என்னங்க இன்பமான செய்தி வென்று சந்தோஷமாக வந்தேன்.
என்னாச்சு?
என்ன தெரியுமா?
என்ன செய்தி?
பல ஆண்டுகளாக திருமணம் முடிந்து குழந்தையே இல்லை என்று அழுது கொண்டு இருந்த நான் இப்போது மூன்று மாத கர்ப்பிணியாக இருக்கிறேங்க.
ம் என்ன சொல்ற? காவலன், உள்ள வாடா, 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 வாடா.
எஜமா எஜமா.
இன்ப செய்தி என்று உரைத்தாளே என் மனைவி, என்ன இன்ப செய்தியா இருக்கு சொல்லு பார்க்கலாம்.
ஆமா, என்ன எஜமா?
இன்ப செய்தி என்று ஆனந்தத்திலே துடித்திருக்காளா அப்படின்னு அப்படிப்பட்ட எந்த பேர் இன்பமா இருக்கு சொல்லு.
உங்க மனைவியா? வயசு கீசுக்கு வந்துச்சா? என்ன
வேற எதுவும் சொல்ல போற இல்லை, சொல்லு, தெரிஞ்சு சொல்லு.
கேக்குறேன்? அது இல்ல உக்கார வைக்கிற வைக்க போறியா?
உகாந்து இங்கே உகாந்துரு, நாளைக்கு அந்த ஊருக்கு யார் வரத்தா?
அம்மா வே வே ஏத்தாங்களா?
பிரியாணி வாங்கி கொடுத்தியம்மா?
பிரியாணி அது என்ன விஷயம் சொல்லுங்க ஐயா.
அடா முட்டாள், எனக்கு பிறகு நாடால ஒரு மகன் பிறக்க போறான்டா.
ஆ ஐயா ஐயா சந்தோஷமான விஷயம் ஐயா.
எனக்கு எனக்கு ஒரு மகன் பிறப்பான்.
அவன் என்ன மாதிரியே இருப்பான்.
கீரிப்பிள்ளை
ஐயோ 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 ஐயோ,
என்ன சொல்ல பத்தியா அவன்?
ஆ?
ஏன் உனக்கு தான் பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு போயேன்.
நான் எனக்கு ஒரு மகன் பிறப்பான்னு சொன்னா அவன் என்னை போலவே இருப்பான் சொல்ல மாட்டான்.
அது சொல்லக்கூடாது எஜமா, சொல்ல.
எவ்வளவு துணிவே,
ஏதோ ஒரு ஆணவத்துல பாட்டுல வந்து விட்டது.
முட்டாள் முட்டாள், வெட்டிடுவேன் வெட்டிய.
ஆர்வத்துல பாடலன்னு சொல்றேன், ஆணவத்துல இல்ல.
ஆணு அதான் ஆர்வத்துல தான்.
இங்க வா,
ஆர்வம் ஆணவம்.
கை நீட்டு, அந்த கை நீட்டு. ஐயோ எத்தனை கண்ணையாடி திரும்பி வந்துட்டானா?
பின்ன துடு துடு தான் வாங்குவான்.
அஞ்சு போட்டுக்கிறானா?
அது எது ஒண்ணு ஒண்ணு போடுறதுதான்,
எவன் பேங்கிலுக்கு தான் கைட்டி போட்டு.
எது எதோ ஒண்ணு போடுதுங்க. அதை லவ் பண்றேன் கீவ் பண்றேன்ட்டு.
ஓங்கி போங்க வா. தாதி பெண்களை அழைத்து
என்ன ஐடி போகாதீங்க.
ஆ
பார், சிறந்த முறையிலே இந்த நேரத்தில் என்னென்ன உணவு தர வேண்டும் அதை பொறுப்பா தர சொல்லினா ஆச்சாரியம்மா எஜமா
ஆ ஆ சரி எஜமா. இந்த இந்த டைம்ல பப்பாளி அஞ்சு தரலாமா?
கருத்து
ஆ
கருத்து கண்ணாயிரண்டாடி.
அதான் பப்பாளி அஞ்சு கொடுக்கலாமா கேக்குறேன்.
அது கொடுக்காத கண்ணு, இப்ப வந்து எள்ளு கொடு.
ஆ எள்ளு இதோ எவ்வளோ கிடக்குது பாரி கொடுக்குவா?
ஆமா
இந்த புண்ணாக்கு அப்படியே குத்துருவானா?
அதான்
ஆ சொல்லுங்க எஜமா.
டேய் இங்க வா. நல்ல நெஞ்சிருக்கும் நல்லவர்க்கெல்லாம் நாட்டில் நல்லவையே தொடரும். இது ஆண்டவன் தீர்ப்பு.
ஆமா ஆமா
நிச்சயம் குழந்தை பிறப்பான், இந்த நாட்டை ஆளுவான்.
ஆ ஆமா எஜமா.
அதனால குழந்தை பிறந்த பிறகுதான் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ அந்த குங்குமப்பூ கொடுக்குவா? ஆ
எதுக்கு
சேப்பா இருக்கும்.
அத குழந்தை பல்ல வெளியேன்னு பிறக்கிறதுக்கு.
குங்கும பூ?
ஆ
என்னடா தமிழ், என்னடா தமிழ் இது? டேய் இங்க வா, இங்க வா.
அதான் அந்த குங்குமப்பூ.
அப்படி குழந்தை சுகப்பிரசவம் முடிந்த பிறகு
ஆ உங்களை மாதிரி கருப்பா பிறந்துட்டா அசிங்கமா இருக்கும்.
கருப்பு சிகப்பு வள்ளியா பிறந்தா என்ன ஒரு நாட்டை ஆண்டுதுன்னா?
அதான்.
சரி, நீ போய் என்ன தெரியுமா செய்யற?
ஆ
குழந்தை பிறந்து விட்ட பிறகு பூமி தானம், வஸ்திர தானம்.
ஆ ஆ
வஸ்திரம்னா என்ன?
பஸ் இருக்குன்னா
இது வஸ்திரமா? இது இது அரசாங்க உடையாடா இது?
வேலைக்காரன் எப்படி போட்டிருந்தா நாங்க ஐயா, நீங்க நல்லா இருந்தா சரிதான்.
அதானே அதானே. ஆமா ஆமா, இங்க வா. அதன் பிறகு கோய் என்று சொல்லக்கூடிய பசு கூட்டங்களை எல்லாம் தானமாக தருவதாக நாடெங்கும் பறைசாற்றி விடு.
ஆ அப்படியா?
ஆமா, நீ புறப்படுமா?
ஆ
ஆமாக்கே வாங்க வாங்க வாங்க.
புறப்படு புறப்படு. புரியுதா?
ஆ சரிங்க எஜமா.
போடு போடு. கட கட கடன்னு உருள்றாங்க. என்னடா?
என்ன எஜமா?
ஆ சேடி பெண்கள் தாத்திரி எல்லாம் பொறுப்பா இருக்காங்களா?
எல்லாம் எல்லாம் பரப்பரப்பா சூப்பரா கட்ட கட்ட நல்லா எடுத்து படுத்துட்டு அதே அப்படியே அப்படியே ஏத்துறான்.
எப்படி?
என்ன சல்ல மிளகா, கல்ல மிளகா, பிள்ளை மிளகா.
இது கன்னடமா, மலையாளமா, துலுகா, இந்தியா அல்ல தெள்ளு தமிழடா?
இல்லையே நீங்க ஃபாஸ்டா கடை நானே பட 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 படன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் போது.
அட பாவி பாவி பாவி. ஏண்டா பிரசவ நேரம் துடியா துடிக்கிறாள், தவியாக தவிக்கிறாள்.
ஆ ஆமா.
அதனால என்ன நிலை போய் பாரு, போ சீக்கிரம் பாரு.
அம்மா அம்மா என்ன பண்ற?
குளிச்சுன்னுக்குறாங்களா? எஜமா அம்மா குளிச்சுன்னுக்குறாங்க.
உனக்கு எப்படி தெரியும்?
நான் அந்த உள்ள போய் எட்டி பார்த்துட்டு வரேன். அங்க இருக்கிற பொம்பளை அவங்க சொன்னாங்க வேலை காட்சி.
நிமிர்ந்து இல்ல. தேடி பெண்கள் தாதிரி சொன்னா சொல்ல அடியாத மாடு மகனை படியாதுடா.
ஆ அவங்க தான் சொன்னாங்க, அவங்க அவங்க தான் சொன்னாங்க, அவங்க தான். இப்ப என்ன பண்றாங்க நான் கேட்டு வந்துடுறேன்.
ஆ கேள் கேள் சொல்ல
அம்மா என்ன பண்றாங்க? ஆ ஆ எஜமா அம்மா பாவாடை கட்டினுக்குறாங்க.
கட கட கட. ஏய், இதையும் அவர் தான் சொன்னாங்க.
ஆ அவங்க தான் சொன்னாங்க, நான் பார்க்கல, நான் பார்க்கல.
ஏன்னா நீ நீ வீணா பேசுவ, எனக்கு தெரியும். நீ யார்?
ஆமா ஆமா ஆ சரி எஜமா.
பொல்லாதவன். பொல்லாதவனுக்கு பிறந்தவடா நீ.
ஆமா ஆமா எஜமா.
டேய் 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 பல்லு பையா போடா.
அம்மா என்ன பண்றாங்க? எஜமா புலா பறக்க போறான், புலா பறக்க போறான், புள்ள புள்ள பறக்க போறான்,
யாரு உனக்கா?
புள்ள பறக்க போறான்.
அடுத்த பிறகு தான் உனக்கு குழந்தை.
உங்களுக்கு
என்னடா சொல்ற நீ?
உங்களுக்கு புள்ள பிறக்க போறான்.
யார் சொன்னது?
அவங்க தான் சொன்னாங்க.
குழந்தை பிறந்து விட்டதா பாரு சொல்ல போன.
அப்புறம் ஐயா ஐயா ஐயா
என்னடா
எஜமா போட்டுச்சு, எஜமா போட்டுச்சு, எஜமா போட்டுச்சு, குட்டி போட்டுச்சு.
என்ன போட்டுச்சியா? என்ன குட்டி?
மாடா ஆடா கூட்டி போடுது நீ மாடா ஆடா.
மாடு ஆடுனா கிடையாது, அம்மா குட்டி போட்டுச்சு.
அப்புறம் என்ன அம்மாவோட கூட்டி போடுண்டே குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்ற.
அது அம்மா குழந்தை பிறந்துச்சு,
அம்மா குழந்தை பிறந்ததுதான் நான்
அம்மாவுக்கு குழந்தை பிறந்திருக்கு.
அம்மாவிற்கு சுகப்பிரசவம் ஆனது.
அம்மாவுக்கு குழந்தை பிறந்து விட்டது.
அம்மா அப்பா மொத்தத்துல பிரசன்ட் ஆயிட்டாங்க.
எனக்குலாம் சந்தோஷமா.
ஏய் இப்ப அம்மா பிரசன்ட் ஆயிட்டாங்க,
என்னை விட எனக்கு உனக்கு தானே சந்தோஷம்.
ஆ என்னதா?
அம்மா பிரசன்ட் ஆயிட்டாங்க.
ஆ ஆயிட்டாங்க ஆயிட்டாங்க.
அதான் சொல்லு எஜமாங்கிட்ட.
எஜமா சந்தோஷமான விஷயம்.
சரி சரி, டேய் போயிட்டு தாதியாரை கூப்பிட்டு சீக்கிரமா அடிச்சுட்டு வா, போ.
ஆ ஆ
ஓ அழகுடா ராஜா, செல்ல இல்ல அழகு அழகு. கெட்டுங்க கெட்டுங்க பார்த்துருக்கலாம்.
ஆஹா,
என் பல்லா குட்டி
ஏச்சி கிட்ட வராதடா,
உங்க வீட்டுல போடுது பாரு ஆட்டுக்குட்டி.
மூஞ்சி எடுத்துக்கிட்டு வர கிட்ட.
மேய்ச்சிக்காரர போய் ராமபுரம் காட்டுல முட்டாள் இல்லடா, எங்க பக்கம் பொன்னூர் காட்டுல போய் மேய். தீனி மாடு மூஞ்ச பார்.
கேட்டங்க நமக்கு என்ன பிறந்த குழந்தையை பார்த்திருக்கலாம்.
சுகுணா
அழகான ஆண்மகங்க.
இங்க வா.
இது பொண்ணு ஆம்பளை தொட்டு பார்க்கவா?
நீ அதெல்லாம் பார்க்கல, எல்லாம் தெரியும். அங்க பார்த்தா அனுப்பிச்சிருப்பாங்க. தொப்புள் கொடி அறுத்து இந்த குழந்தை ஆனா பெண்ணா இருந்து தெரிஞ்சுதான் அனுப்பிச்சிருப்பாங்க.
அப்படியா?
ஆ சுகுணா, அதாவது நம்பினோர் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு.
என்னங்க? ஆமாங்க.
துன்பக் கடலிலே தூழ்கினானே பார்த்தாயா? புயலுக்கு பின்தானே தென்றல் புதுமுகம் கொடுக்கும். கட்டழகு தங்க மகன் பிறந்தானே, அவன் கிட்ட வந்து கட்டி முத்தம் தருவானே. கட்டழகு தங்க மகன் பிறந்தானே, அவன் கிட்ட வந்து கட்டி முத்தம் தருவானே. வெட்டி வைத்த செங்கரும்பை சுவைப்பானே, வெட்டி வைத்த செங்கரும்பை சுவைப்பானே, அதை வெள்ளத்தமிழ் சொல்லாக கொடுப்பானே.
அடடா அடடா.
ஆரிராரோ ஆரிராரோ ஆராரோ. சுகுணா, பொங்கு கடல் நதி தனில் நிலமாடே, பொங்கு கடல் நதி தனில் நிலமாடே, கண்டு கண்டு மன்னன் மனம் மகிழ்ந்தானே.
ஆமாங்க.
கட்டழகு தங்க மகன் பிறந்தானே, அவன் கிட்ட வந்து கட்டி முத்தம் தருவானே. இதுதான் நான் சொன்ன துன்பத்தை கண்டு துணிவு இழக்க கூடாது, எதையும் தாங்கும் எதையும் வேண்டும் என்று சொன்னேன். பார்த்தனையா எப்படியோ.
எப்படியோ ஒன்று அந்த அம்மன் அருளால் நல்லதொரு ஆண்மகன் பிறந்திருக்காங்க. நல்லதொரு பெயரை சுட்டணும்.
சரி, இது ஏண்டா குழந்தைக்கு பேர் சூட்ட வேண்டும்.
ஆமா.
உனக்கு தெரியுமா?
ஐயோ, நான் என்ன மாதிரி குழந்தைனா பேர் வச்சுக்கிறேன்? கூப்பிட்ட குரல் அப்படி அப்படி பட்டு வந்து.
என்னடா சொல்ற நீயா?
ஆமாயம்மா. நான் எப்பயம்மா?
கூடவே இருக்கிற இது வரைக்கும் சொன்னதே இல்லையே.
ஐயா, நான் கூப்பிட்ட.
குழந்தைங்களுக்கு பேர் வைப்பியா நீயா?
ஆமாயம்மா, கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிப்பான்.
நல்ல பேரா இருக்கணும்.
ஆ
நீண்ட நாட்களுக்கு பிறகு பிறந்திருக்கிறாய் எனக்கென்று ஒரு மகன்.
ஆ
கூப்பிட்டா போதும், எங்க இருந்தாலும் ஓடோடி வரணும். அம்மானு ஒரே எழுத்தா இருக்கணும்.
ஆ ஆ ஒரே தானேம்மா.
ஆமா, ஒரே எழுத்துல வைக்கணும்.
நான் எப்பம்மா எனக்கு தரமகுது, எத்தனை பேருக்கு நான் வச்சுக்கிறேன்.
நிஜம் தானா?
பரும்புக்குதா?
ஆயம்மா.
பரும்புக்குது உங்க வீட்டுல யாரா பரும்புலாம் வச்சு
ஆ தரமகுதுன்றான்.
இந்த வயசுல
திறமையா?
ஆ ஆ ஆமாம்மா.
பேர் வைக்கணும்னு சொல்றிய, பெருமை தட்ட எனக்கு. ஆமா, எப்படி வைப்பேன்?
ஏம்மா.
ஒரே எழுத்தா இருக்கணும். எங்க இருந்தாலும் சரி கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரணும்.
ஆ ஏம்மா, நான் வைக்கட்டுமா?
ஆஹ்
ஜோ
என்னது?
ஜோ ஜோ.
யோ, ஐயோ, அடப்பா,
ஆ ஒரே குரல்.
இதுதான் ஒரே எழுத்துல சொல்றதா?
ஆமாம்மா.
ஜோன்னா அங்க இருந்தாலும் ஒரு
பா சூனா,
ஜூ
என்ன நாய் இது?
என்ன
டேய், சந்தனம் ஒரு புறம், சகதி என்று சொல்லக்கூடிய சேர் ஒரு புறம், இரண்டும் ஒன்னாயிடுமா? அப்படி நீ ஒரு சகதிடா, உனக்கு பேர் வைக்கலாம் தெரியாதுடா.
அட கட்டை கலப்ப.
போடா.
டேய் டேய், இந்த பேர்லாம் எனக்கு வேணாம், என் மகனுக்கு தேவையில்ல.
நல்ல பேர் தான் வச்சுக்கிறேன் ஐயா. ஐ
நறுக்குன்னு வை பேர் வைக்கிறத.
எங்க வீட்டுல நான் வெளியே போய் சோறு வைக்கும் போது ஜோன்னு உடனே நிற்கும்.
அந்த பேர் வேணாப்பா, இது தேவையில்ல, எனக்கு பிடிக்கல.
ஆ
இங்க வா, நறுக்குன்னு வை பேரை பார்க்கலாம்.
ஆ நறுக்க நறுக்குன்னு வா முறுக்கு.
நறுக்குன்னு வைக்கணும். இந்த சென்ற புத்தி தான் உனக்கு.
நூறு முறுக்கு சாப்பிட்றவன்
நறுக்குன்னு வைடானா முறுக்கா?
ஆ நீ ஏன் சொன்ன முறுக்குன்னு?
என் நண்டு கூட தான் நறுக்குன்னு இருக்கும், அதை நடுன்னு வை என் பேரு.
அடப்பா,
குழந்தைக்கு நல்ல பேரு கரெக்டா சொன்ன நறுக்குன்னு வைக்கணும், அதான் முறுக்கு.
நல்ல பேரா நறுக்குன்னு வைடானா முறுக்கா?
அதான் முறுக்கு.
ஆ
ஆ
நறுக்கி போடுறேன் இரு உண்ணா. ஆ இரு இரு,
இந்த பேர் கூட வரடா,
இந்த உன்னு பேர் வைட்டா
வேற என்ன பேர் வைப்ப?
பலா கொட்டை.
என் முந்திரி கொட்டன் ஐயா.
என்ன ஐயா இருந்தா சொல்லுவாங்களா பலா கொட்டைன்னு?
என்ன, எனக்கு பிறகு நாடாள போகின்ற ஒரு இளவரசனுக்கு நீ வைக்கும் பேரு நல்லா இருக்கடா?
இந்த பேர் சத்தியமா நல்லா இருக்கும்.
இது சரியில்லடா,
இதெல்லாம் ஒரு பேரடா இது?
ஐ பலா கொட்டை தான் நல்லா இருக்கும்.
ஏச்சி, ஏன்னா வாய் கரண்ட்ல மாட்டி சாப்பிட்றேங்கடா.
வெட்டுடுவேன்.
வாயில வர மாதிரி வெயிடா.
வாயில வருமா என்ன?
யாருக்குமே சொன்ன போதும் என்னுடைய மகனுடைய பேரை
ஆ
வாயில சந்தோஷமா வரணும் அந்த பேரு. வாயில நோயிற மாதிரி வை.
உங்க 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 பையனுக்கு வைக்கணும் வாழைப்பழம்.
ஆமா
அதான் வாயில நோயுமா?
ஆமா, அது நல்லா பட்டு நோயும்.
அங்க படையில் இருந்த ஆறு மாமா ஆறு வாழைப்பழத்தை சாப்பிட்ட அந்த ஞாபகம் உனக்கு.
என்னங்க இது? வாயில வர மாதிரி நல்ல பேரை சொல்றேன்னா வாய பயமா.
ஆமா, வாயில தான் நோயும் வாழைப்பழம்.
அட போடா, அட விளங்காதவன போடா. ஏங்க அவன் கிடக்குறான் விகட கவி.
ம் இருந்தாலும் ஒரு குழந்தைக்கு நாமதேயம் சூட்ட வேண்டும் என்றால் அது நல்ல முகூர்த்த வேலையாக இருக்க வேண்டும், நற்பெயராக இருக்க வேண்டும், அவன் சிறப்போடு வாழ வேண்டும்.
பெற்றெடுத்த மகனுக்கு நல்லது. ஆமாங்க,
அப்படிப்பட்ட பெயர் வைக்க வேண்டும் என்றால் ஆன்றோர்கள் சான்றோர்கள் எப்படி பேர் வைப்பாங்க?
ஆன்றோர்கள்.
ஜோசியர் ஆளுடம் ஆஹ் அவரை அழைத்து அது என்ன திதியில பிறந்திருக்கு,
தோசை. ஆமாங்க ஐயா. ஆ ஆ
ஆமாங்க,
அது என்ன ஓரையிலே பிறந்திருக்கு?
ஆ போறேன்னா எந்த கிழமையில போந்துதுன்னா?
ஓரைனா
அவனுக்கு தெரியும், சரியா சொல்லுவான்.
ஆமா.
ஓரை என்பது நல் முகூர்த்த வேலை.
ஆ எந்த கிழமையில போந்துக்குது அதானய்யா?
ஆமா,
ஆமாய்யா.
ஜாதகத்தை அடித்து பேரை சுட்டணும்.
ஆ
அதனால
ஜோசியரை போய் அழைத்து வரணும்.
தோசை பயிற்சிட்டு வரணும்.
போ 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 போ.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
விரைவாக சென்று அழைத்து வா. போ, சீக்கிரம்.
தோசரே.
சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமே, உன்னை சேவித்த கரங்களுக்கு நிழல் பயமே.